வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் lishalini கண்ணநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கைச்சாத்திட ஜனாதிபதி சீன விஜயம். நான்கு நீதியரசர்களும் ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம். ranil வரைந்த பாதையிலே anura செல்கிறார் ராஜித. mahinda வின் பெயர் விரைவில் நீக்கப்படும்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு. தொடர்பான இலங்கை செய்திகள். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவின் சீன விஜயத்தின் போது முதலீடு, மீன்துறை, மீன்பிடித்துறை மற்றும் பொருளாதாரம் உள்ளிட்ட ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்று அமைச்சரவை அமைச்சர் ஒருவர் தெரிவித்துள்ளார். புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு மேலதிகமாக சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் மறுசீரமைப்பு திட்டத்திற்கான சீனாவின் உதவியுடன் பொருளாதார மீட்சிக்கான சீனாவின் ஆதரவு குறித்து விவாதிக்கப்படும் என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனவரி பதினான்கு முதல் பதினேழு வரை சீனாவிற்கு அரசு முறை பயணமாக ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அந்நாட்டிற்கு செல்ல உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க பரஸ்பர ஆர்வமுள்ள பல்வேறு துறைகள் குறித்து அந்நாட்டு ஜனாதிபதியுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சீன பிரதமர் லீ கியாங் மற்றும் தேசிய மக்கள் காங்கிரசின் நிலைக்குழு தலைவர் ஜாவோ லேஜி ஆகியோரையும் ஜனாதிபதி அநுரகுமார சந்திக்க உள்ளார். முன்மொழியப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் விவசாயம், சுற்றுலா, கல்வி மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளும் அடங்கும் என்று அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனம் மற்றும் சுயாதீன தொலைக்காட்சி வலையமைப்பை டிஜிட்டல் மயமாக்குவதற்கு சீனாவின் ஆதரவை இலங்கை நாடும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மீன்வளத்துறை குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம், மீனவர்களுக்கு வீட்டு வசதி திட்டத்தை வழங்குவது உள்ளிட்ட சமூக நலத்திட்டங்கள் உள்ளடங்கும். அதே நேரத்தில் விவசாயத்துறையில் புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்த அரசாங்கம் ஆதரவை பெறும். சீன உதவியுடன் சூரிய மின்சக்தி திட்டங்களை அறிமுகப்படுத்துவதும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் ஒன்றாக உள்ளடங்குவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். கல்வித்துறை குறித்து பேச்சுவார்த்தைகள், இலவச பாடசாலை சீருடை துணிகளை பெறுவதிலும் பாடசாலைகளுக்கான ஸ்மார்ட் போர்டு திட்டங்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்படும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
முதலீடுகளை ஈர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்காக சிச்சுவான் மாகாணத்தின் தலைநகரான செங்டுவில் உள்ள தொழில்நுட்ப பூங்காக்கள் மற்றும் வாகன அசெம்பிளி ஆலைகளை பார்வையிடுவதற்கு ஜனாதிபதி செல்ல உள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். புதிதாக நியமிக்கப்பட்ட நான்கு உயர் நீதிமன்ற நீதியரசர்களும் இன்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். அதன்படி மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் கௌரவ ஆர் எம் எஸ் ராஜகருணா, கௌரவ மேனகா விஜயசுந்தர, கௌரவ சம்பத் பி அபேகோன் மற்றும் கௌரவ M S K P Wijeratne ஆகியோர் ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற இந்த வைபவத்தில் உயர் நீதிமன்ற நீதியரசர்களாக பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். இந்நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனகுமாநாயக்கவும் கலந்து கொண்டார். முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க நாட்டை மீட்டெடுப்பதற்காக வரைந்த பாதையிலே பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கிய ஆட்சி பீடமேறிய ஜனாதிபதி அனுரகுமாரவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். சமகால நிலைமைகள் சம்பந்தமாக கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் மேடைகளில் பல வாக்குறுதிகளை வழங்கினார். மின்சார கட்டணம், எரிபொருள் கட்டணம், அரிசி விலை என்று பட்டியல் நீண்டதாக அமைகிறது. இதற்கு மேலதிகமாக சர்வதேச நாணயத்தின் உடன்பாட்டையும் மீளமைப்பதாகவும் வாக்குறுதிகளை தேசிய மக்கள் சக்தியின் அத்தனை உறுப்பினர்களும் தளித்திருந்தார்கள். ஆனால் தற்போது அவர்கள் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு முடிந்திருக்கவில்லை. அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க நாட்டை மீட்டெடுப்பதற்காக வகுத்து கொண்ட பொருளாதார மீட்சி பாதையினையே தெரிவு செய்துள்ளனர். விசேடமாக அனுரகுமார திசாநாயக்க அந்த பாதையில் சற்றும் விலகாமல் பயணிக்கின்றார். ஆகவே anura தலைமையிலான அரசாங்கத்தினர் பொதுமக்களிடத்தில் ranil விக்ரமசிங்கவின் நாட்டை மீட்கும் திட்டம் சரியானது என்பதை வெளிப்படையாக கூற வேண்டியவர்களாக உள்ளார்கள். இந்த விடயத்தில் அரசாங்கத்தினர் மனசாட்சியுடன் உண்மையான நிலைமைகளை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். அத்துடன் தாங்கள் ஏற்கனவே வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாது என்பதுதான் யதார்த்தம் என்பதையும் வெளிப்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். mahinda ராஜபக்சவின் பெயரை மைதானத்திலிருந்து மிக விரைவில் நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரவை அமைச்சர் சுனில் குமாரகமகே தெரிவித்துள்ளார். கோமாகம தியகம சர்வதேச மைதானத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த விளையாட்டு வளாகம் தற்போது மிகவும் பாழடைந்த நிலையில் உள்ளதுடன் பெருமளவிலான பொது பணம் வீணடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தனியார் துறை முதலீட்டாளர்களுடன் இணைந்து விளையாட்டு வளாகத்தை மேம்படுத்துவது அவசியம் எனவும், இதற்கு எந்த ஒரு முதலீட்டாளரும் விளையாட்டு வளாகங்களை பராமரிக்க பணத்தை முதலீடு செய்ய மாட்டார்கள் என்பதால் mahinda ராஜபக்சவின் பெயர் நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த விளையாட்டு வளாகத்தின் கட்டுமானத்தின் போது நடந்த மோசடி மற்றும் ஊழல் குறித்து சிறப்பு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும், mahinda ராஜபக்சவின் பெயரில் விளையாட்டு வளாகங்களை நடத்துவதற்கு எந்த முதலீட்டாளரும் பணத்தை முதலீடு செய்ய மாட்டார்கள் என்று நம்புவதால் அந்த பெயரை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டுகளின் பட்டியலில் சிங்கப்பூர் மீண்டும் முதலிடத்தை பிடித்துள்ளது. ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஜப்பான் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளதுடன் பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி மற்றும் ஸ்பெயின் ஆகியவை முறையே மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது மற்றும் ஆறாவது இடத்தை பிடித்துள்ளது. குறித்த பட்டியலில் இலங்கை தொன்னூற்று ஆறாவது இடத்தை பிடித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உள்ளூர் சந்தையில் புளிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் ஹட்டனில் ஒரு கிலோ புளி இரண்டாயிரம் ரூபாய் சில்லறை விலைக்கு விற்பனை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். தற்போது புளிய மரங்களில் அறுவடை இல்லை என்றும் மார்ச் இறுதிக்குள் புளி காய்க்கும் வரை இந்த தட்டுப்பாடு நிலவும் என்றும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். புத்தளம் பிரதேசத்தில் உள்ள தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனம் ஒன்றில் பாதுகாவலரை கொன்று பதினான்கு லட்சம் பணத்தை கொள்ளையடித்த குற்றச்சாட்டின் பேரில் நிறுவனத்தின் ஊழியர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டதாக புத்தளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முப்பத்தி ஏழு வயதுடையவர் என்றும் பட்டலுவோயா பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனம் ஒன்றில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாக புத்தள போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இறந்தவர் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனத்தின் பாதுகாப்பு அதிகாரி என்பதும் கடந்த பத்தாம் தேதி இரவு பணியில் இருந்தவர் என்பதும் மறுநாள் காலை அந்த நிறுவன ஊழியர்கள் வந்து பார்த்தபோது தலையில் காயங்களுடன் இறந்து கிடந்ததுடன் சுமார் பதினான்கு லட்சம் ரூபாய் பணம் திருடப்பட்டிருந்தமையும் தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவத்தில் நாற்பத்தைந்து வயதுடைய விஜயகடு போத என்பவரை உயிரிழந்துள்ளார். சந்தேக நபரிடம் இருந்த பெட்டகத்தை உடைத்து கொள்ளையடிக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். உழவர் திருநாளாம் தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி நகரில் அமைந்துள்ள பொதுச் சந்தையில் பொருட்களை கொள்வனவு செய்வதை இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அவதானிக்க முடிந்தது. வர்த்தக நிலையங்களிலும் ஏனைய வியாபார ஸ்தலங்களிலும் வியாபாரம் களை கட்டிய நிலையில் மக்கள் புத்தாடைகளையும் ஏனைய வீட்டு பாவனை பொருட்களையும் மண்பானை, மண் சட்டி போன்ற பொங்கலுக்கான பொருட்களையும் கொள்வனவு செய்ய முடிந்ததை காண முடிந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். படுவான் கரையையும் எழுவான் கரையையும் இணைக்கும் பிரதான நகரமாக பட்டிருப்பு தொகுதியில் களுவாஞ்சிக்குடி நகர் பிரதான வர்த்தக நிலையமாக விளங்குகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
தான் தப்பு போல.
தொடர்வன உலகச் செய்திகள்.
நேட்டோ கூட்டணியில் இணைய முயன்ற உக்ரைன் மீது ரஷ்யா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு போர் தொடுத்தது. இதில் அமெரிக்கா பல ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவாக செயல்படுகின்றன. எனவே உக்ரைனுக்கு ஆயுதம் வழங்குவது, பொருளாதார உதவிகளை அந்த நாடுகள் வழங்குகின்றன. அதேபோல் ரஷ்யா மீது பல்வேறு பொருளாதார தடைகளும் விதிக்கப்படுகிறது. அதன்படி உக்ரைனுக்கு தனது ஆதரவை காட்டும் வகையில் ரஷ்யாவைச் சேர்ந்த பதினோரு தனிநபர்கள், இருபத்தொன்பது நிறுவனங்கள் மற்றும் மூன்று வங்கிகள் மீது ஜப்பான் பொருளாதார தடை விதித்துள்ளது. மேலும் தொழில்நுட்பம் மற்றும் இயந்திர உற்பத்தி உள்ளிட்ட ரஷ்ய ராணுவம் சார்ந்த இருபத்தி இரண்டு தொழிற்சாலைகளுக்கு ஏற்றுமதி தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி தடை உள்ள முன்னூற்று முப்பத்தைந்து பொருட்களின் பட்டியலுக்கும் ஜப்பான் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த நாசா விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக விண்வெளியில் நடக்கவிருக்கிறார். இது குறித்து அமெரிக்க விண்வெளி ஆய்வு அமைப்பான நாசா வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருக்கும் சுனிதா வில்லியம்ஸும் மற்றொரு விண்வெளி வீரரான நிக் ஹேகும் வரும் பத்தொன்பதாம் தேதி விண்வெளியில் நடக்க இருக்கிறார்கள். அந்த நிலையத்தின் நியூட்ரான் நட்சத்திர ஆய்வுக்கான எக்ஸ்ரே தொலைநோக்கியில் ஏற்பட்டுள்ள பழுதை சரி செய்வதற்காக அவர்கள் வெளியே வருகிறார்கள். இது தவிர அடுத்த சில வாரங்களில் விண்வெளியில் நடந்து மேற்கொள்ளப்படவிருக்கும் மற்றொரு பணியிலும் சுனிதா வில்லியம்ஸ் பங்கேற்கிறார் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. ஒன்பதாவது icc சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடர் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. குறித்த தொடரானது பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெற உள்ளது. இதன்படி பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக இந்திய அணி பாகிஸ்தானுக்கு செல்ல மறுத்ததால் இந்திய அணிக்குரிய ஆட்டங்கள் மாத்திரம் துபாய்க்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த தொடருக்கான இந்திய அணியின் ஆலோசகராக முன்னாள் வீரர் மகேந்திர சிங் தோனி நியமிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்ற இருபதுக்கு இருபது உலக கிண்ண தொடரில் இந்திய அணியின் ஆலோசகராக டோனி செயற்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.